வணக்கம். இன்று நாம் கேட்கப் போவது ஒரு யோகியின் சுயசரிதம், பரமஹம்ச யோகானந்தர். முன்னுரை. W.Y. Evans Wentz. இவர் ஜீசஸ் கல்லூரி ஆக்ஸ்போர்டை சேர்ந்தவர். இவர் இறந்தவர்களை பற்றிய திபெத்திய புத்தகம், திபெத்தின் புகழ்பெற்ற யோகி மிலரெபா, திபெத்திய யோகமும் ரகசிய சித்தாந்தங்களும் ஆகியன உள்ளடங்கிய யோகம் மற்றும் கிழக்கிந்திய ஞான பாரம்பரியம் பற்றிய பல சிறந்த புத்தகங்களின் ஆசிரியரும் மொழிபெயர்ப்பாளரும் ஆவார். இது இந்திய மகான்களை பற்றி ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட அபூர்வமான புத்தகங்களில் ஒன்று என்பதாலும், பத்திரிகையாளர் அல்லது வெளிநாட்டவர்களால் எழுதப்படாமல் இந்திய யோகிய இனத்தை சார்ந்து பயிற்சியும் பெற்ற ஒருவராலேயே எழுதப்பட்டிருப்பதாலும் சுருங்க கூறின் ஒரு யோகியால் யோகியரை பற்றி எழுதப்பட்ட ஒரு புத்தகம். சுயசரிதம் பெருமை மிக உயர்ந்ததாகிறது. நவீன இந்து மகான்களின் அசாதாரணமான வாழ்க்கை மற்றும் அவர்களுடைய அபூர்வமான சித்திகளை நேரில் கண்டறிந்த விவரங்களை பற்றி குறிப்பிடுவதால் இப்புத்தகம் இன்றும் காலவரையின்றி என்றுமே முக்கியத்துவம் பெறுகிறது. இப்புத்தகத்தின் புகழ்பெற்ற ஆசிரியரை இந்தியாவிலும் அமெரிக்காவிலும் நேரில் அறியும் பேறு பெற்றிருந்தேன். அவ்வாசிரியருக்கு இப்புத்தகத்தை படிக்கும் ஒவ்வொருவரும் தங்கள் பாராட்டையும் நன்றியையும் தெரிவிக்கட்டும். நிச்சயமாக அவருடைய அபூர்வமான வாழ்க்கை சித்திரம் இந்து மதம் மற்றும் இதயத்தின் ஆழத்தை மிக தெளிவாக காட்டுவதுடன் பாரதத்தின் ஆன்மீக செல்வத்தை பற்றி இதுவரை மேல்நாட்டில் பிரசுரிக்கப்பட்ட நூல்களில் சிறந்த ஒன்றாகும்.